நாட்டாமை டீச்சர் என்று மட்டுமல்ல, ஓ போடுன்னு சொன்னாலும் இவங்க தான் ஞாபகம் வருவாங்க. ஒரு நடிகை தன்னுடைய திறமையால், நடிப்பால், தன் பன்முக திறமையால், சமூக ஆர்வத்தால் புகழ்பெற்று பார்த்திருப்போம். ஆனால் நாட்டாமை டீச்சர் ஓ போடு என வார்த்தையில் புகழ்பெற்ற ஒரே நடிகை இவர்தான். நாட்டாமை டீச்சர் என புகழ்பெற்ற இந்த நடிகை துணை நடிகையாகத்தான் படங்களில் வந்தார். பின்னர் கதாநாயகியாக அறிமுகமானது ராமராஜனின் வில்லுப்பாட்டுக்காரன் எனும் திரைப்படத்தில். அந்த படத்தில் ராணி என்ற பெயரில் அறிமுகமானார். ஆனால் இந்த படம் இவருக்கு அவ்வளவு பெரிய புகழை தேடித்தரவில்லை. நாட்டாமை டீச்சர் பெரும் புகழ் பெற இவரது கவர்ச்சி மட்டுமே காரணம் அல்ல. சிற்பியின் அந்த மறக்க முடியாத பின்னணி இசை, கவுண்டமணியின் நாட்டாமை தம்பி டீச்சரை வச்சிருக்காண்டா என்ற காமெடி காட்சிகள் போன்றவைதான் ரசிகர் மனதில் நாட்டாமை டீச்சர் கதாபாத்திரம் ஆழமாக பதிய காரணமானது. நாட்டாமை இந்தி ரீமேக்கிலும் இவர்தான் நடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தனது இரண்டாவது படத்தில் விக்ரமுடன் தெலுங்கு படத்தில் ஜோடி சேர்ந்தார் ரஷா. ஆனால் நடிப்பை விட கவர்ச்சி தான் தனக்கு நன்றாக வருவதாக கருதி தொடர்ந்து கவர்ச்சி பாடல்களில், கவர்ச்சி வேடங்களில் நடிக்க துவங்கினார். காதல் கோட்டை படத்தில் இடம்பெற்ற வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா எனும் கானா பாடலில் இவர் நடனம் ஆடியிருந்தார். இந்த பாடலும் இவருக்கு பெரிய ஹிட்டாக அமைந்தது. இதைத் தொடர்ந்து பல பாடல்களில் இவர் நடனமாடினார். இதன் பிறகு நீண்ட இடைவெளிக்கு பிறகு விக்ரமின் ஜெமினி படத்தில் சிறிய கதாபாத்திரத்தில் நடித்தார். அதிலும் ஓ போடு எனும் வசனத்தின் மூலமாக பிரபலமடைந்தார் ரஷா. இதன் பிறகு தமிழகம் எனும் ஓ போடாத நபர்களே இல்லை எனலாம். விக்ரம் பின்னணி பாடிய ஓ போடு வருடத்தின் மெகா ஹிட் பாடலானது. இவர் பிரபல பாலிவுட் தயாரிப்பாளர் ஒருவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு திஷா எனும் குழந்தை இருக்கிறார். இப்பொழுது கவர்ச்சி வேடங்களுக்கு நோ சொல்லும் நாட்டாமை டீச்சர் கதாபாத்திரம் ஏற்ற நடிக்க விரும்புகிறாராம். மேலும் இவர் சில படங்களை தயாரித்தும் வருகிறாராம் என கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.